அமைச்சர்கிட்ட முறையிட்டுமே ஒரு ஒரு கூட்டணி கட்சியோட தலைவர் மாநில செயலாளர் வர்றாரு, நம்ம கூட்டணி கூட்டணியோட தலைவர் அவரு அப்படின்னு கூட பார்க்காம அந்த கோரிக்கையை ஏற்காம இடிச்சிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல இல்ல கூட்டணி கட்சின்றது கூட அவங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு எதிராக இப்படி அதிரடியாகவும் அடாவடித்தனமான முறையிலும் நடந்து கொள்வது அரசுக்கு அழகா? அது எந்த விதத்துல அவங்களுக்கு அரசியல் ரீதியா பயன்படும்? இது என்னுடைய முக்கியமான கேள்வி.
ஏன்
அரசு தன்னுடைய தேவைக்காக தன்னுடைய தேவைக்காக என்று வருகிற போது எந்த ஒரு நீர்நிலையையும் அரசு வந்து வேறு வகையான நிலமாக மாற்றி பயன்படுத்தி கொள்வது அவங்களே உத்தரவு. ஏன்னா உத்தரவு போட்டுக்கிற இடத்துல அவங்க இருக்காங்க. ஆனா ஏழை எளிய மக்களுக்கு ஆதரவாக ஒரு உத்தரவு போடுறதுக்கு அவங்க ரெடியா இல்லை. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப நான் சொல்ற பல ஊர்கள் வந்து எம்ஜிஆர் நகர் அல்லது ராஜீவ்காந்தி நகர் அல்லது அண்ணா நகர், ஜெய ஜே ஜே நகர், கலைஞர் நகர், இப்படி ஏராளமான நகர்கள் நீர்நிலை புறம்போக்குகள்ல தமிழ்நாட்டில் இருக்கு.
இப்ப இடிக்கப்பட்ட இடமே ஸ்டாலின் நகர் தான்,
ஸ்டாலின் நகர் தான் இப்ப இருக்கிற இவருடைய பேர்ல தான் அந்த நகரே வச்சிருக்காங்க. மு க ஸ்டாலின் பேர்ல தான், முதலமைச்சர் பேர்ல தான் இருக்கு.
முதலமைச்சர் பேர்ல தான் இருக்கிற நகர்.
அது நீர்நிலை கிடையாது, அதுதான் பிரச்சனை.
ம்.
கல்லாங்குத்து புறம்போக்குன்னு தான் அந்த மக்கள் போயிருக்காங்க. இவ்வளவு நாள் பட்டா கொடுக்காம இருந்தது ஆட்சியாளர்களுடைய தவறு.